வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா அடித்த காற்றுக்கும் மழைக்கும் இருந்த சுற்றி நம்ம போட்டிருந்த வலை ஃபுல்லாக மரத்தோடு சாஞ்சு போச்சு. சரியான மழை. இந்தமாரி ஒரு மழை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அவ்வளோ ஒரு காற்று, வலையெல்லாம் எல்லா பக்கமும் பிடுங்கிருச்சு.
மணல் பூரா தனியாக போய்கிட்டு இருக்கு.
கோழியெல்லாம் ஷெட்டில் பத்திரமா இருந்துச்சு, உள்ளே வந்துட்டாங்க. கொஞ்சம் பேர் வெளியே சுற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ தான் சேவலுக்கு ரிங் அடிக்கலான்னு சொல்லிட்டு ரிங்கும் கட் பண்ணி கொண்டு வந்து வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே மழை பெஞ்சிருச்சு. பண்ணைக்குள்ளே ஃபுல்லாக தண்ணி. மழை விட்டவொடனே மறுபடியும் நானும் அப்பாவும் மரமெல்லாம் எடுத்து ஊண்டி வலையெல்லாம் கட்டி மூணு மணிக்கு பிடிச்ச மழை ஒரு அஞ்சு மணி வரைக்கும் விடலை. மறுபடியும் சாயங்காலம் ஒரு ஏழு மணி வரைக்கும் எல்லா வேலையும் பார்த்தோம். உங்களுக்கு இந்தமாரி பண்ணையில் அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். நல்ல வேலையாக, ஆனால் கோழிகளுக்கு எதுவும் ஆகலை. சரியான காற்றும் கூட எல்லாமே தூக்கி அடிச்சிருச்சு.